பெரியகுளம் தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த முருகன் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக மயில்வேல் போட்டியிடுவார் என்று அதிமுக அறிவித்துள்ளது. மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் பட்டியல் கடந்த பதினேழாம் தேதி வெளியிடப்பட்டது. பன்னீர்செல்வத்தின் சொந்த ஊர் அமைந்துள்ள தனி தொகுதியான பெரியகுளம் வேட்பாளராக தென்கரையை சேர்ந்த முருகன் அறிவிக்கப்பட்டார். மதுரையில் பிரச்சாரத்தை துவங்கிய அதிமுக ஒருங்கிணைப்பாளர் o panneerselvam தேனியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரும் தனது மகனுமான ரவீந்திரநாத் குமார் மற்றும் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற வேட்பாளர் லோகிராஜனை அறிமுகம் செய்து வைத்து வாக்கு சேகரித்தார். ஆனால் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரான முருகன் இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. சொந்த விவகாரம் காரணமாக சென்னைக்கு வந்துள்ளதால் தன்னால் கூட்டத்தில் பங்கேற்க முடியவில்லை என்று முருகன் தெரிவித்திருந்தார். மேலும் முருகனை மாற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் பன்னீர்செல்வம் பழனிசாமி இருவரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிமுக ஆட்சி மன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் தேனி மாவட்டம் பெரியகுளம் சட்டப்பேரவை தொகுதிக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த வேட்பாளருக்கு பதிலாக அதிமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக தேனி அல்லி நகர புரட்சித் தலைவி அம்மா பேரவை துணை செயலாளர் மயில்வேல் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்று தெரிவித்துள்ளனர். அமமுக வேட்பாளர் பட்டியல் வெளியான சிறிது நேரத்தில் அதிமுக வேட்பாளர் மாற்ற அறிவிப்பு வெளியானது. வேட்பாளர் மாற்றத்துக்கான பின்னணி குறித்து பெரியகுளத்தில் விசாரித்த போது ஓ பன்னீர்செல்வத்துக்கு நெருக்கமான பலர் பெரியகுளம் பகுதியில் நிலங்களை வாங்கி அதில் மண் சுரங்கங்கள் தோண்டி மண் எடுத்து விற்பனை செய்கின்றனர். இது ஒரு தொழிலாகவே நடந்து வருகிறது. இதுபோல மண் சுரங்கங்களுக்கான நிலங்களை வாங்கி கொடுக்கும் தரகராக செயல்பட்டு வந்தவர்தான் வேட்பாளர் முருகனின் தந்தை. நிலம் கொடுக்காதவர்கள் மீது பிசிஆர் சட்டத்தில் கீழ் புகாரும் கொடுத்துள்ளாராம். பல பேரிடம் பிசிஆர் புகார் கொடுத்து விடுவேன் என்று மிரட்டியே நிலங்களை வளைத்து ஓ பன்னீர் தரப்பினருக்கு வாங்கி கொடுத்திருக்கிறாராம். இதனால் தொகுதியில் முருகன் குடும்பத்தினருக்கு பெரிய அளவுக்கு பேர் டேமேஜ் ஆகியிருக்கிறது. இந்த தகவல்கள் முதல்வர் எடப்பாடிக்கு பெரியகுளத்தில் இருந்து சென்றிருக்கிறது. முருகனை நிறுத்தினால் மற்ற சமுதாயத்தினர் வாக்கு அவருக்கு விழவே விழாது என்று முதல்வருக்கு சொல்லப்பட்டது. இதையடுத்து உடனடியாக முருகன் மாற்றப்பட்டு மயில்வேல் புதிய வேட்பாளராக நியமிக்கப்பட்டார். சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் சிறு அளவு கூட இழப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதில் எடப்பாடி தெளிவாக இருக்கிறார். இதையடுத்துதான் உடனடியாக முருகன் மாற்றப்பட்டு விட்டார் என்கிறார்கள். இது குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் edappadi palanisamy, இதெல்லாம் கட்சியில் நடக்கும் பிரச்சனை, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுத்து வேட்பாளர் மாற்றப்பட்டுள்ளார் என்றார்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.